ரெஜினா அப்படிங்கிற பொண்ணு அவளோட வீட்டுல இருந்து அவளோட பள்ளிக்கு 2 1/4 மைல் தூரம் அவளோட வண்டியில கடக்கிறா. அதுக்கப்புறமா 1 5/8 மைல் தூரத்தை அவளோட தோழியோட வீட்டுக்கு போகிறதுக்காக கடக்கிறா. அப்படின்னா அவ மொத்தமா பயணம் செஞ்ச தூரம் என்ன அப்படிங்கறத தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். அதாவது அவ பள்ளிக்கு போன தூரமான 2 1/4ஓட அவ அவளோட தோழி வீட்டுக்கு போன தூரமான 1 5/8ஓட கூட்டணும். இப்ப நாம முதல்ல முழு எண்களை கூட்டிடுவோம். அதாவது இந்த 2 ஒரு முழு எண், அப்புறமா இதோ இந்த 1 இதுவும் ஒரு முழு எண் தான். அப்படின்னா 2 கூட்டல் 1 சமம் 3. இப்பதான் சிக்கலே இருக்கு. நாம இப்போ 1/4 கூட்டல் 5/8 கூட்டணும். இப்ப நாம இந்த 4க்கும் இந்த 8க்கும் பொதுவான ஒரு மீச்சிறு பொது மடங்க கண்டுபிடிக்கணும். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புது பகுதி. இப்போ 8 அப்புறம் 4 இத பார்த்த உடனேயே இது ரெண்டுமே 8ஆல வகுக்க முடியும் இல்லையா? அதனால 8 தான் மீச்சிறு பொது மடங்காகும். இப்போ 5/8 கூட்டல் 1/8. இப்போ இந்த 4ல இருந்து 8க்கு போகணும்னா நாம 2ஆல பெருக்கணும் இல்லையா? அப்போ 4 பெருக்கல் 2ங்கிறது 8, 1 பெருக்கல் 2ங்கிறது 2. அப்புறமா நாம முழு எண்களை கூட்டின 3 இங்க மீதியா இருக்குது. அப்படின்னா நமக்கு 3 கூட்டல் 2/8 கூட்டல் 5/8ன்னு கிடைச்சிருக்கு. இப்ப நாம இத அப்படியே நேரடியாவே கூட்ட முடியும். முதல்ல இந்த 3 எடுத்து போட்டுக்குவோம். கூட்டல் 2/8 கூட்டல் 5/8. பகுதி ரெண்டும் ஒன்னா இருக்கிறதுனால 2 கூட்டல் 5ன்னு நாம நேரடியாவே கூட்ட முடியும். 2 கூட்டல் 5 என்ன? 7 தானே? அப்படின்னா ரெஜினா ஓட்டின மொத்த தூரம் 3 7/8 மைல்கள். இப்ப நாம தகு பின்னத்தை எப்படி கூட்டுறதுன்னு பார்த்தோம். ஒருவேளை பகுதி தொகுதியை விட சின்னதா இருந்துச்சுன்னா அதை எப்படி கூட்டுறது அப்படின்னு இப்ப பார்ப்போம். இப்போ இதை விளக்கி சொல்றதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டோட செய்யறேன். இதை நான் கீழே எடுத்து செய்யறேன். 1 5ன் கீழ் 8 கூட்டல் 2 4ன் கீழ் 8. இப்போ முழு எண்களை கூட்டும்போது 1 கூட்டல் 2ங்கிறது 3 ஆயிடும். கூட்டல் 5ன் கீழ் 8 கூட்டல் 4ன் கீழ் 8. இப்போ 5 கூட்டல் 4ங்கிறது 9 இல்லையா? அப்படின்னா 3 கூட்டல் 9ன் கீழ் 8ன்னு விடை கிடைக்குது. இப்ப நமக்கு கிடைச்ச விடையான 3 9ன் கீழ் 8ல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா தொகுதி பெருசா இருக்குது. தொகுதி பெருசா இருக்கிறதுனால அதை நாம கலப்பு பின்னமா மாத்தி எழுதணும். இப்போ இந்த 9ன் கீழ் 8 நாம எப்படி எழுத முடியும்? இதை நாம 1 மற்றும் 1ன் கீழ் 8 இப்படி எழுதலாம் இல்லையா? அதாவது 3 கூட்டல் 1 அதுக்கப்புறமா ஒரு 1ன் கீழ் 8. இதை நாம கூட்டும்போது 3 கூட்டல் 1ங்கிறது 4, 4 1ன் கீழ் 8ன்னு கிடைக்குது. இந்த எடுத்துக்காட்டு மூலியமா உங்களுக்கு தொகுதி பெருசா இருந்தா அதை நாம எப்படி ஒரு கலப்பு பின்னமா மாத்தணும் அப்படிங்கறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.